வணக்கம் friends, welcome to Subis Wonderland. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே சுவையான கிழங்கா மீன் குழம்புங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இந்த கிழங்கா மீன் குழம்பு பண்ணலாங்கிறத பார்ப்போம். இப்போ ஒரு பேனை ஹீட் பண்ணியிருக்கேன். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதெல்லாம் லைட்டாக பொரியும் போதே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர மல்லி ஆட் பண்ணிக்கிறேன். இதுவும் நல்லா இந்த எண்ணெயில் பொரிஞ்சு வரட்டும். இப்போ எல்லாமே ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணதை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போது ஒரு 4-5 பூண்டு பல் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து 2 தக்காளி கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். இதிலே கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்க, வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். இப்போ அதே பேனில் இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் வதங்கும் போதே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி சாம்பார் தூள் இருந்தாலும் கூட அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போது இதில் வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஒரு 10 நிமிஷம் இந்த குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்க, 10 நிமிஷம் குழம்பு நல்லா சூப்பராக கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சிருக்க இந்த கிழங்கா மீன் ஒன்று ஒன்றா வந்து இந்த குழம்புல ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த குழம்பை நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்குவோம். பாருங்க, ஒரு 10 நிமிஷம் நல்லா இந்த மீன் குழம்பு வந்து கொதிச்சு சூப்பராக ரெடி ஆகி வந்திருக்கு. பாருங்க, இந்த கிழங்கா மீன்லாம் சூப்பராக கிழங்கு மாதிரி வெந்து வந்திருக்கு. இதுக்கு மேலே குக் பண்ணோன்னா ஓவர் குக் ஆயிரும். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க, நமக்கு ரொம்பவே சுவையான கிழங்கா மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.